Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
காமராஜர் குறித்து திருச்சி சிவா அவர்கள் பேசியது பெரிய சர்ச்சையை கிளப்பி காங்கிரஸ்காரர்களை திமுகவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள், சில இடங்களில் கடுமையாக விமர்சிக்கிறார்கள், கொந்தளிக்கிறார்கள். இந்த சர்ச்சையை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து சில சரித்திரத்தில் அல்லது வரலாற்றில் சில விஷயங்கள் வந்து உண்மையாக இருந்தால் கூட அது சில போது பேச வேண்டிய நேரத்தில் அது பேசணுமே தவிர சில சந்தர்ப்பங்களில் பேசும்போது அது சர்ச்சையாக மாறிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ திருச்சி சிவா பேசுனது கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வச்சுக்கோங்க. ஆனால் அவர் பேசின அந்த நாள் வந்து காமராஜருடைய பிறந்த நாள் அன்றைக்கி. ஆக்சுவலாக அன்றைக்கி அவர் பேசினது ஜூலை ஃபிஃப்டீன்த் பேசினார் அவர். ஸோ அன்றைக்கி தான் வந்து அவங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஏதோ ப்ரோக்ராம்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அன்றைக்கி அவர் பேசுகிறார் ஆக்சுவலாக. ஸோ அன்றைக்கி பேசும்போது அது கல்வி கண் திறந்த நாள்னு அதை கருணாநிதி காலத்துலேயே அதை கொண்டாட ஆரம்பித்தாங்க. அன்றைக்கி அவர் பேசும்போது தான் இந்த விஷயத்தை அவர் பேசுகிறார். அதாவது வந்து கலைஞர் சொன்ன சொன்னதாக அவர் பேசுகிறார். அவருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்தது, வெப்பம் தாங்காத உடம்பாக இருந்ததுனால அவர் திமுக எதிர்த்து கடுமையாக பிரச்சாரம் பண்ணியிருந்தார். அறுபத்தொம்போதுக்கு அப்புறம் சொல்கிறார். அது க கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகும் திமுகவுக்கு எதிராக கடுமையான பிரச்சாரம்லாம் பண்ணியிருந்தார். இருந்தாலும் அந்த சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜாராம் நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இது மாதிரி காமராஜுக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, கொஞ்சம் அவருக்கு போகிற இடங்கள்ல தங்குற இடங்கள்ல ஏதாவது ஒரு ஏசி வசதி பண்ணி கொடுத்தா பெட்டர்னு சொன்னவே அவர் போகிற இடங்கள்லாம் இருக்கிற டிபியில் கவர்மெண்ட்டோடைய கெஸ்ட் ஹவுஸில் நாங்கள் ஏசி வசதி பண்ணி கொடுத்தோம். அந்த காலத்தில் பெரிய ஹோட்டல்லாம் கிடையாது இல்லை, ஸோ ஏசி வசதி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அது உண்மையான விஷயம். கலைஞரே பேசியிருக்கிறதா இப்போ வீடியோஸ்லாம் வந்திருக்கு. ஏதோ ஒரு திருமண விழாவில் கலைஞர் அதை பேசுகிறார். அப்போது ராஜாராம் நாயுடு சொல்லி தான் ஒரு காங்கிரஸ் தலைவர் சொல்லி தான் அதை பண்ணியிருக்காரு. காமராஜரே வந்து திருமலை பிள்ளை ரோடில் தன்னோட ரூமில் வந்து ஏசி யூஸ் பண்ணது இருக்குது, அதுக்கான சான்றுகள்லாம் இருக்குது. அது கூட நேற்று கூட ஒரு சேனல் அதை போட்டாங்க ஆக்சுவலாக. அதனால் காமராஜர் ஏசி பயன்படுத்தக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கான்னு, அவர் ஒரு முதல்வராக இருந்திருக்காரு, காங்கிரஸோட தலைவராக இருந்திருக்காரு, தமிழ்நாட்டுடைய மாபெரும் தலைவராக இருந்திருக்காரு. அவர் மதிப்புமிக்க ஒரு தலைவர். ஏசி போடுறதுனாலேயே அவர் வந்து எளிமையானவர்ன்றது வேறு விஷயம். அவர் ஏசி போட்டுக்கூடாதுன்னு எந்த விதமான கண்டிஷனும் கிடையாது. எந்த அவரோட மதிப்பை குறைக்கிற மாதிரி அவர் எளிமையை வந்து கேள்வி கேட்குற மாதிரியான விஷயம் கிடையாது. ஏசி போட்டிருக்கிறதுனாலேயே அவருடைய எளிமையை வந்து கேள்விக்குறியாகிறாருன்னா இல்லை, அவர் எளிமையானவர் தான். ஆனால் அவருக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்போது அவர் வந்து ஏசி போட்டார். அதை வந்து இவர் சொன்னது இல்லை, காமராஜர் எவ்வளோ வெளியே எளிமையானவர் அது இதுன்ட்டு வந்து கலைஞரை கொச்சப்படுத்துகிற அளவுக்கு காங்கிரஸில் சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மையான சம்பவமாக இருந்திருக்கு. ஆக்சுவலாக உண்மையான சம்பவமாக இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அந்த இன்னொரு விஷயம், சிவா பேசுகிற இன்னொரு விஷயம் வந்து கையை பிடிச்சிட்டு ஜனநாயகத்தை பாதுகாக்கிற நீங்கள் தான் இருக்கீங்கன்ற மாதிரி விஷயங்களை அவர் சொன்னார்னு காமராஜர் சொன்னார்னு அதை சிவா பேசுகிறார். பட் அதுக்கு வந்து சரியான ஆதாரம் இன்னும் கிடைக்கல ஆக்சுவலாக. அதாவது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்க, அவசர நிலையை டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஜனவரி முப்பது வரையும் திமுக ஆட்சி தான் இங்கே இருந்தது. இவர் இறந்து போகிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அக்டோபர் ரெண்டு இறந்து போகிறார். யார்? காமராஜர் இறந்து போகிறார். அப்போ இறந்து போகிறதுக்கு முதல் நாளோ அதுக்கு முதல் நாளோ இல்லை இறந்து போகிற சமயமோ அவர் கையை பிடிச்சுன்னு சொன்னாரான்னா அது நிச்சயமாக இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சமயத்தில் வந்து அவர் அவரோட உதவியாளர் வைரமனை கூப்பிட்டு எனக்கு வந்து உடம்பு எனக்கு உடம்பு ஒரு மாதிரி வேர்த்து இருக்குது, ஒரு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குன்னொடனே டாக்டர் சௌரிராஜன் கூப்பிட்றாங்க, டாக்டர் ஜெயராமன் நினைக்கிறேன் அவரையும் கூப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் வராங்க. அவங்க ரெண்டு பேருமே டி நகரில் தான் இருந்தாங்க. ரெண்டு பேரும் வராங்க. இமீடியட்டாக பார்த்தோன்னே சௌரிராஜன் பார்த்தோன்னே சொல்லிட்டாரு, அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி சொன்ன உடனே கடைசியாக வந்து அந்த வைரமன் அவரோட உதவியாளர்கிட்ட என்ன சொல்கிறாரு, டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிவிடு. போகும்போது அவர் சொல்ல அவர் வெளியில் ரூமை விட்டு வெளில போகும்போது வைரவன் வெளில போகும்போது காமராஜர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, விளக்கை அணைச்சிட்டு போ அப்படின்னு சொன்னார். அது விளக்கை அணைச்சி ஏசி ரூம்லேயே அவருக்கு வேர்க்குது, விளக்கை அணைச்சிட்டு போன்னு சொல்கிறார் அவர். அதுக்கு இவர் விளக்கை அணைச்சிட்டு வெளில போகிறார். அப்புறம் டாக்டர் வர்றாரு, பார்த்த உடனே இறந்து போயிட்டார் சொல்கிறார். ஸோ அந்த இடத்துல வந்து கலைஞர் அங்கே இருந்தாருன்னு தெரியாது, அங்கே அதுக்கான சாட்சியங்கள் இல்லை. டாக்டர் தான் அங்கே. அந்த சமயத்தில் அவர் இறக்கும்போது இறந்த பிறகு தான் டாக்டரே கன்ஃபார்ம் பண்ணுறாரு. இறக்கிறதுக்கு முன்னாடி வைரவன்கிட்ட பேசுகிற கடைசி வார்த்தை விளக்கணைன்னு தான்.
ம்.
வைரவன் எந்த இடத்துலையுமே கலைஞர் அந்த இடத்துல இருந்தாருன்னு சொல்லலை. அந்த காமராஜர் அவரை கூப்பிட்ட போது அவருக்கு உடம்பெல்லாம் வேர்த்தது, அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி சொன்னார்னு. உள்ள இறக்கிறதுக்கு முன்னாடினா எக்ஸாக்டாக இறக்கிறதுக்கு முன்னாடியா இல்லை அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாள் முன்னாடி பார்த்தாரா, அதுக்கான சாட்சியங்கள் எதுவுமே இங்கே இது வரைக்கும் வரல ஆக்சுவலாக. அதனால் இந்த மாதிரியான ஒரு சரியான ஒரு இப்போ ஏசிக்கு வந்து கலைஞர் பேசின விஷயமே சாட்சியாக இருக்குது. பட் இது மாதிரி வந்து கையை பிடிச்சி நீங்கள் தான் ஜனநாயகத்தை காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் ஏன் அந்த சமயத்தில் அது மாதிரி ஒரு பேச்சு வந்ததுன்னா, எமர்ஜென்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இந்திரா காந்திக்கு நேர் எதிராக க காமராஜர் இருந்தார். அவர் பழைய காங்கிரஸ், இந்திரா காந்திக்கு எதிரான ஒரு அரசியலை நடத்தியிருந்த போது எமர்ஜென்சி டிக்ளேர் ஆனோன்னா பழைய பல பழைய காங்கிரஸ்காரர்கள் இருக்காங்கல்ல நாடு முழுக்க, அவர்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அப்போது தமிழ்நாட்டில் காமராஜர் முக்கியமான தலைவர் இல்லையா, அவரை பிடிச்சி ஜெயிலில் போடணுன்றது தான் இந்திரா காந்தியுடைய ப ப்ரெஷராக இருந்தது. ஆனால் இங்கே வந்து கருணாநிதியோட ஆட்சி நடக்கிறது. கருணாநிதி வந்து இம்ப்ளிமெண்ட்டை அந்த அந்த விஷயத்தை வந்து காமராஜர் கைது விஷயத்தை அவர் கண்டுக்கவே இல்லை. எவ்வளோ ப்ரெஷர் வந்தாலும் அவர் காமராஜரை கைது பண்ண மாட்டேன்றதுல உறுதியாக இருந்தார். ஆனால் இந்தியா முழுக்க போலீஸால் தேடப்படும் பல எதிர்க்கட்சி தலைவர்கள் அப்போ தமிழ்நாட்டில் வந்து தஞ்சம் பூந்தாங்க. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்ற உட்பட பலர் வந்து இங்கே தஞ்சம் பூந்தாங்க. என்னென்னா இங்கே இருக்கிற தமிழ்நாடு போலீஸ் வந்து கைது பண்ணாது, இது திமுக ஆட்சி வந்து எமர்ஜென்சி எதிர்த்திருக்கிற ஆட்சியாக இருக்கிறதுனால நிச்சயமாக நம்மளை கைது பண்ணாது. ஏன்னா திமுகவே எமர்ஜென்சியில் பாதிக்கப்பட்ட ஒரு கட்சி தான். ஸோ அதனால் வந்து அது கைது பண்ணாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து எல்லாருமே இங்கே வந்து அடைக்கலம் வந்தாங்க. இங்கே அண்டர் கிரவுண்டில் இங்கே வந்தாங்க எல்லாருமே. காமராஜரை வந்து இவர் கைது பண்ண விரும்பலை. காமராஜர் வெளியூர் போனால், ஆந்திரா போனால் ஒருவேளை அவரை கைது பண்ணலாம், அங்கே இருக்கிற போலீஸ் வச்சு, அங்கே காங்கிரஸ் ஆட்சி தானே, அங்கே திருப்பதி போனால் கைது பண்ணலாம்னு கலைஞர் நினைச்சார். அதனால தான் நீங்கள் போ திருப்பதி போகாதீங்க, உங்களை அங்கே வச்சு கைது பண்ண ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தமிழ்நாடு விட்டு வெளில போகாதீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவரையும் என்னால் வந்து உங்களை சேஃப்கார்ட் பண்ண முடியும், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வெளியில் போயிட்டீங்கன்னா சேஃப்கார்ட் பண்ண முடியாது அப்படின்னு கலைஞர் சொல்லியிருக்கலாம். சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்திரா காந்தி அந்த அளவுக்கு காமராஜர் அரெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு ஒரு எண்ணத்தோடு தான் இருந்தாங்க. ஏன்னா நாடு முழுக்க பல பழைய காங்கிரஸ்காரர்களை அனௌன்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆனால் ஜனநாயகத்தை அப்போ அப்போ வந்து இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கள் பிஜேபி உட்பட பல எதிர்கட்சி தலைவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் சுதந்திர காற்றை சுவாசிக்குது, சுதந்திர காற்றை சுவாசிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இங்கே தான் வந்து பல எதிர்கட்சி தலைவர்கள் தப்பிச்சு வந்து அண்டர்கிரவுண்டில் இருந்தாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஜனவரி முப்பது வரையும் நடக்குது. அதுக்கப்புறம் ஆட்சி கலைக்கப்படுது. ஏன்னா அந்த அந்த இந்திரா காந்தியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதையுமே இவர் கேரி பண்ண மாட்டேன்றாரு. ஸோ ஆட்சியே கலைச்சிடுறாங்க. ஆட்சியை கலைச்ச பிறகு அதுக்குள்ளே தான் காமராஜர் இறந்து போயிடுறாரு இல்லையா. ஆட்சியை கலைச்ச பிறகு திமுகவே பாதிக்கப்படுது. பல பேரை க திமுக ஆட்கள்லாம் ஸ்டாலின் உட்பட ஆற்காடு வீராசாமி, முரசொலி மாறன் எல்லாமே க கைது செய்யப்படுறாங்க. மேயர் சிட்டி பாபு சிறையில் இறந்து போனார் அவர். அது மாதிரி க நிறைய பேர் கைது பண்ணாங்க. ஸோ காமராஜர் இறந்து போன அக்டோபர் டூ அன்னைக்கு எமர்ஜென்சி அமுலில் இருக்குது. கருணாநிதி இங்கே ஆட்சியில் இருக்கார், அது உண்மை. ஆனால் அவர் வந்து சொல்லியிருக்கலாம், நீங்கள் திருப்பதி போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். காமராஜர் இறந்து போன போது எக்ஸாக்டாக அந்த நாளில் வந்து கலைஞர் பார்த்தாருன்னா அதுக்கான ஆதாரம் இல்லை. ஒரு நாள் அதுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி பார்த்துருக்கலாம், அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி கூட பார்த்துருக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுறது தமிழ்நாடு முன்னணியில் இருக்குது, இங்கே தான் வந்து எமர்ஜென்சியோட ஒரு சுதந்திர காற்றை சுவாமிக்க சுவாசிக்க முடியுது, எமர்ஜென்சி இங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, ஏன்னா நீங்கள் க இந்திரா காந்தி சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து அமுல்படுத்த மாட்டேன்றீங்க, நல்ல விஷயம் தான், ஜனநாயகத்துக்காக நீங்கள் போராடுறீங்க அப்படின்னு காமராஜர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுக்கான ஆதாரம் எதுவும் கிடையாது. ஏசி விஷயத்துக்கு ஆதாரம் இருக்குது, இந்த மாதிரி ஜனநாயகத்தை காப்பாற்றலாம்னு சொல்கிற விஷயத்துக்கு ஆதாரம் இல்லை. ஸோ திருச்சி சிவா பேசினதில் வந்து எக்ஸாக்டாக வந்து முதல் விஷயம் ஏசி விஷயம் ஓகே. ஆனால் இந்த ரெண்டாவது விஷயம் ஜனநாயகத்தை காப்பாற்றின விஷயம் வந்து அப்போ வந்து காமராஜர் அரெஸ்ட் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இந்திரா காந்திக்கு இருந்தது. அது அவர் இறந்த வரையும் இங்கே அமுல்படுத்தப்படலைன்றது உண்மை. அதுக்கு காரணம் இங்கே கலைஞர் கவர்மெண்ட் இருந்தது. அதுதான் அடிப்படையான விஷயம். பல பழைய காங்கிரஸ்காரர்கள் தமிழ்நாட்டிலே அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. ஆனாலும் வந்து அவங்க இவர் காமராஜர் அரெஸ்ட் பண்ணலை, க கருணாநிதி அரெஸ்ட் பண்ணலை. அது இந்திரா காந்திக்கு கடுமையான கோபம். அதுதான் அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஜனவரி முப்பதில் ஆட்சியை கலைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து அன்றைக்கி ஜூலை ஃபிஃப்டீன்த் அன்றைக்கி அவர் பேசுகிறார். அது காமராஜருடைய பிறந்த நாளாக இருக்கவே அன்றைக்கி அவர் பேசுகிறார். அதில் வந்து எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் இறந்து போன ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. கலைஞரும் இறந்து போயிட்டார், காமராஜர் இறந்து போயிட்டார். இப்போ இறந்து போன ரெண்டு தலைவர்களை பற்றி பேசும்போது அதற்குள்ள உரிய ஆதாரத்தோடு நம்ம பேசணும். இவங்களுக்கு என்னென்னா க ஜனநாயகத்தை கா பாதுகாக்கிறது நீங்கள் தான் அப்படின்னு ஒரு பாராட்டி கலைஞர் பே காமராஜர் பேசினாரான்னா, காமராஜருடைய அரசியல் வந்து திமுகவை எதிர்த்து தான் இருந்தது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதில் அதே மாதிரி திமுகவும் காங்கிரஸை கடுமையாக எதிர்த்தது உண்மை. ஆக்சுவலாக வந்து திராவிடர் கழகத்திலேருந்து திமுக பிரிஞ்சு வந்த பிறகு நாற்பத்தொம்போது நாற்பத்தொம்போது செப்டம்பருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு அண்ணா ஆட்சிக்கு வர வரையும் பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து காமராஜரை நல்லா ஆதரித்தார். திமுகவை கடுமையாக எதிர்த்தார். கண்ணீர் துளிகள்லாம் போட்டு எதிர்த்தார். இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தையே அதில் போராடினதையே வந்து எதிர்த்தார் பெரியார் எதிர்த்தார். காமராஜரை கடுமையாக நல்ல ரொம்ப தீவிரமாக ஆதரித்தார். பச்சை தமிழர் காமராஜர்னு ஆதரித்தார் அவர்.
அந்த குடியாத்தத்தில் ஒரு பை எலெக்ஷன் நடக்குது ஐம்பத்தி நாலுல. ஐம்பத்தி நாலுல பை எலெக்ஷன் நடக்கும்போது அங்கே ராஜாஜி ஆட்சி கவுந்துருது, காங்கிரஸ்காரங்களே கவுத்துறாங்க அந்த குல குல குலக்கல்வி அது இதுன்ட்டு. அப்போ அந்த பை எலெக்ஷன்ஸ் வரும்போது அண்ணா வந்து திமுக கேண்டிடேட் யாரும் போட்டி போட அங்கே அலோவ் பண்ணல. காமராஜர் வந்து பச்சை வின் பண்ணணும், குணாலா குலக்கொழுந்தேன்னா அவர் திராவிட நாட்டில் எழுதியிருக்கார். அவர் வந்து வின் பண்ணணும், அவர் வின் பண்ணணும், குடியாத்தத்தில் அவர் வின் பண்ணணும்னு கேண்டிடேட் போடலை, உண்மைதான். ஆனால் இப்போ சில பேர் வேலுச்சாமி சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஐம்பத்தேழு திமுக வந்து களத்திலேயே கிடையாதுன்றாங்க. குடியாத்தம் பை எலெக்ஷன் நடந்தது ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஏழு கிடையாது. ஐம்பத்தேழுல திமுக பொது தேர்தலில் போட்டி போட்டு பதினஞ்சு இடங்களை வின் பண்ணுது. எந்த இடத்துல கேண்டிடேட் போடலன்னா ஐம்பத்தி நாலாம் வருஷம் அது பை எலெக்ஷன் குடியாத்தத்தில். அதில் காமராஜர் போட்டி போட்ட போது திமுக கேண்டிடேட்டை போடல. திமுக நாற்பத்தொம்போதுல ஆரம்பிச்சாச்சு, ஆனால் ஐம்பத்தி நாலுல கேண்டிடேட் போடலை. ஐம்பத்தேழுல பொது தேர்தலில் அவங்க போட்டி போடுறாங்க. ஐம்பத்தேழுல திமுக போட்டியே போடலைன்றார் வேலுச்சாமி, வரலாறையே தப்பாக சொல்றார். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்றார் ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுக்கு முன்னாடியே வந்து கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போது இந்த மத்தியில் இருக்கிற சில அதிகாரிகள், சுப்பிரமணியம் தவேன் ரெண்டு பேர் அதிகாரிகள், அவங்க வந்து அட்வைசர்ஸாக வந்தாங்க ஆட்சி கலைஞ்ச பிறகு. அவங்க வந்து அதுக்கு முன்னாடியே வந்து கருணாநிதியை வந்து டம்மி ஆக்கிட்டு அவங்க தான் ஆட்சி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றார். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியாது. ஏன்னா இவர் ஆட்சியில் இருந்தவரையும் கருணாநிதி தான் ஆட்சியில் இருந்தார். காமராஜர் அரெஸ்ட் பண்ணல. அக்டோபரில் எழுபத்தஞ்சு அக்டோபரில் காமராஜர் இறந்து போயிட்டார். ஸோ அதனால் கா காங்கிரஸ்காரங்களுக்கு கோபம் வரதுல வந்து நம்ம ஒன்றும் தப்பு, அது ஒன்றும் தப்புன்னு சொல்ல மாட்டேன் நான். ஆனால் அதில் ஒரு விஷயம் உண்மை, ஏசி விஷயம் உண்மை. இன்னொன்று வந்து காமராஜர் வந்து அரெஸ்ட் பண்ணலைன்றது உண்மை, கருணாநிதி அரெஸ்ட் பண்ணுறது உண்மை. அதுக்கப்புறம் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது உண்மை, காமராஜர் இறந்து போனார் அக்டோபர்ன்றது, எமர்ஜென்சிலே இறந்து போனார்ன்றது உண்மை. ஸோ இது வந்து அவருக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காக அப்ரிஷியேட் பண்ணார் அப்படி காமராஜர்ன்றதுக்கு அதுக்கான ஆதாரங்கள் இனிமேல் ஒருவேளை எங்கேருந்து வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. ஆனால் இறந்த அன்னைக்கு கடைசியாக கையை பிடிச்சின்னு சொன்னாரான்னா அது இல்லை கண்டிப்பாக. அதனால சிவா வந்து இந்த விஷயத்தில் கொஞ்சம் யோசிச்சு பேசியிருக்கலாம். சில ஒரு ஐம்பது பர்சன்ட் உண்மை, ஐம்பது பர்சன்ட் வந்து அது வந்து ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு சில விஷயம் அப்படின்ற போது அது இப்போ காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, கொதிச்சிடுறாங்க. ஜோதிமணிலாம் என்ன சொல்கிறாங்க, காமராஜரோட அறுபத்தி மூணுல அறுபத்தேழுல காமராஜர் தோக்கடிச்சு திமுக தான், சீனிவாசன் ஒரு மாணவர் தலைவர் வச்சு அவரை தோக்கடிச்சிட்டாங்க. அது உண்மைதான், அது அரசியல் அது. ஆனால் தனிப்பட்ட பண்புகளில் பார்க்கும்போது, ஒரு உறவு உறவுகளை பார்க்கும்போது காமராஜர் இறந்து போன பிறகு க கலைஞர் தான் வந்து அரசு மரியாதையோட கிண்டியில் வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணார். கொற்ற மழையில் அவர் தான் அந்த அங்கே சூப்பர்வைஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணினார் அவர் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது கா காங்கிரஸ்காரங்களுக்கு கோவம் வரலாம், திமுக மேலே வேற ஆத்திரங்கள்லாம் இருக்கலாம். ஆனால் அதுக்குன்ட்டு வந்து ஒரேடியாக வந்து இந்த இந்த ஒரு ஒரு விஷயத்தை காரணமாக வச்சுட்டு காமராஜரை பற்றின சரியான விஷயங்களை வந்து பார்க்காம, வரலாற்று விஷயங்களை பார்க்காம ஒரு மாதிரி வந்து திமுகவை கண்டித்து பேசுவது என்பது கொஞ்சம் யோசிச்சு பேசலாம். அவர் வேற தி சிவா வேற வருத்தம் தெரிவிச்சிட்டார். ஆனால் சிவா வந்து அதை ஆதாரம் இல்லாமல் அந்த ரெண்டாவது விஷயத்தை பேசிடக்கூடாது. அந்த ஏசி விஷயம் வந்து ஆதாரம் இருக்குது, கலைஞரே பேசிட்டார். ரெண்டாவது விஷயத்தை அவர் யோசிச்சு பேசியிருக்கலாம். அது அவர் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக பேசிட்டாரோ அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க ஆக்சுவலாக வந்து.
ம். காங்கிரஸ்காரர்களுடைய கொதிப்பில் நியாயம் இருக்கு, அவங்க இந்த அளவுக்கு கொதிக்கிறது ஓகே தான் நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க கொதிக்கிறது தப்பு இல்லை சார். திருச்சி சிவா வருத்தம் கேட்கணும்னாங்க, வருத்தம் தெரிவிக்கணும்னா அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டார் அவர். அதாவது அவர் அவர் காமராஜரை ஒன்றும் கொச்சைப்படுத்தலையே சார்.
காமராஜருடைய உடல்நலம் காரணமாக அவர் வந்து ஒரு ஏசியில் இருக்க வேண்டிய அவசியம் வந்தது.
இல்ல காமராஜர் ஒரு எளிமை தலை எளிமையான தலைவர்னு
அவர் எளிமை, அந்த ஏசியில் இருக்கிறதுனாலே அவருடைய எளிமையை வந்து குறைத்து ம மதிப்பிடவில்லை யாருமே. அவரோட ஏசியில் இருக்காருன்றதுனாலே அவர் யாரும் குறைத்து மதிப்பிடவில்லை.
ம்.
அவர் ஏசி, அவர் ஹெல்த் கண்டிஷன்ஸ் காரணமாக ஏசியில் இருக்க வேண்டிய அவசியம் வந்தது, அவ்வளோதான்.
இல்ல இன்னும் ஒண்ணு, அன்றைக்கு திமுகவுக்கும் காமராஜருக்கும் காங்கிரசுக்கும் பெரிய முரண்பாடு.
அரசியல் ரீதியாக ஒரு பெரிய இது நடந்தது.
அந்த சூழ்நிலையில எப்படி காமராஜர் சொல்லி இருப்பாரா அப்படின்ற மாதிரிலாம் திருச்சி.
இல்லை, ராஜாராம் நாயுடு சொன்னார்னு தான் சொல்கிறாரு, கலைஞரே பேசுகிறாரு. ராஜாராம் நாயுடு காங்கிரஸ் தலைவர், சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அவரே சொல்கிறார், அவரே அவர் சொல்லி தான் நான் பண்ணினேன்றாரு அந்த ஏற்பாடு.
ம், ம், ம்.
ஸோ கலைஞரே அதை பேசி அந்த வீடியோலாம் வெளில வந்திருக்கிறப்போ அதில் உண்மை இருக்குது.
ம்.
ஆனால் இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுல ரொம்ப பெரிய பங்கு நீங்கள் வகிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி காமராஜர் பாராட்டின விஷயம் இருக்கு இல்லையா?
ம்.
அது வந்து அதுக்கான ஆதாரத்தை வந்து இனிமேல் தான் யாராவது கொடுத்தா தான் உண்டு. அது இறந்த அன்னைக்கு அது நான் கண்டிப்பாக நடக்கலை, அது நடந்திருக்கிற மாதிரியான சான்ஸ் இல்லை. ஏன்னா அப்படி இருந்தால் வைரவன் சொல்லியிருப்பார், காமராஜரோட உதவியாளர் வைரவன் முதல்வர் வந்தார், வீட்டுக்கு வந்தார், வந்தார் பேசினார்லாம் சொல்லியிருப்பார். அந்த மாதிரியான பதிவுகள் எதுவும் இதுவரையும் இருக்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை இறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடியோ பத்து நாள் முன்னாடியோ கலைஞர் பார்த்தாரோ அப்போ ஏதாவது சொன்னாரோ, அதை பற்றி ஒரு எந்த விதமான தகவலும் இதுவரையும் கிடையாது. ஆனால் அதுக்குன்ட்டு வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, கரூரில் ஜோதிமணி இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் அதிகமாகவே கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
அதாவது அரசியல் ரீதியாக காமராஜருக்கும் திமுகவுக்கும் இருந்த அந்த பகைமை இருக்கு, பகைமைன்னு சொல்ல முடியாது, எதிர் எதிரான நிலைப்பாடு இருக்குல்ல, அது வந்து இயல்பாக அரசியலில் இருக்கிற விஷயம். மற்றபடி காமராஜர் இறந்து போனபோது கலைஞர் என்னென்ன மரியாதை பண்ணுமோ அதெல்லாம் அவர் பண்ண தான் செஞ்சார். பதவியில் இருக்கும் பொழுது இறந்து போனதுனால மெரினால இடம் கொடுத்தாங்க அண்ணாக்கு. ஆக்சுவலாக வந்து பதவியில் இருந்தபோது இறந்து போனது இறந்து போனதுனால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பதவியில் இருந்தபோது இறந்து போனதுனால இடம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எம்ஜிஆர் வந்து பதவியில் இருந்தபோது இறந்து போனதுனால அங்கே இடம் கொடுத்து அந்த இடத்துல வச்சுருக்காங்க. காமராஜருக்கு மெரினால இடம் கொடுக்கல, கருணாநிதி வந்து கவுத்துட்டார் அப்படின்னு வேலுசாமி போன்றவர்கள் சொல்கிறாங்க. பட் ஆனால் ப அங்கே வந்து உங்களுக்கு வந்து அதனால் பதவியில் இல்லாத போது இறந்தார். இறந்து போன போது அவர் எந்த பதவியிலும் இல்லை. ஆனால் அரசு மரியாதையோடு அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அரசு மரியாதை இப்போ பதவியில் இருக்கும்போது தான் எம்ஜிஆர் இறந்தார். அண்ணாவும் பதவியில் இருக்கும்போது தான் இறந்தார் அவர் ஆக்சுவலாக. ஜெயலலிதாவும் பதவியில் இருக்கும்போது தான் இறந்து போனாங்க. அவங்களுக்கு மெரினால இடம் கொடுத்தது ஓகே. காமராஜர் பதவியில் இல்லை, அரசு பதவியெல்லாம் அவர் விட்டுட்டு முதல்வரெல்லாம் விட்டுட்டு அவர் ஆல் இண்டியா காங்கிரஸ் பிரசிடெண்ட்டாக வந்துட்டு அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் உறுப்பினர்லாம் இருந்துட்டு இருந்தார். அவர் வந்து பதவியில் இல்லை, அரசு பதவியில் எதுலையும் இல்லை. அதனால் அவருக்கு வந்து இங்கே கிண்டியில் வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் உள்ள அந்த வளாகத்தில் அவருக்கு இடம் கொடுத்தாங்க ஆக்சுவலாக. அதை வந்து ஒரு குறையாக இப்போது சொல்கிறாங்க. அதாவது இப்போது காங்கிரஸில் இருக்கிற சில பேருக்கு வந்து திமுகவோட அந்த அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்கள் இருக்குல்ல, எப்படியாவது இந்த வாட்டி அதிகாரத்தில் பங்கு வாங்கணும், அதையும் சேர்த்து தானே சொல்கிறாங்க பேசுகிறவங்களாம், அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும்லாம் காங்கிரஸ்லேருந்து ஒரு குரல் வருது இல்லை. அதனால் அதை சொல்லும்பொழுது ஏதோ திமுக வந்து இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டு திமுகவோட இருக்கிற கூட்டணியில் ஏதாவது பிரச்சனை பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் வந்து அவங்க பண்ணுறாங்களா அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இதிலெல்லாம் முடிவெடுக்க வேண்டியது காங்கிரஸோட மேலிடம் தான் ஆக்சுவலாக. ஸோ அவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியாது.
ம். ம்.
ரெண்டாவது இதில் ஸ்டாலினும் அறிக்கை விட்டார், இது வந்து க இது கலக மூட்டி இதை பெருசாக்கிறதுக்கு பார்க்குறாங்க, அது இதை அவரோட மாண்பை குறைக்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் எந்த விவாதத்தையும் நம்ம நடத்த வேண்டாம்னு சொல்லிட்டார்.
ம். ம். ம், ம், ம்.
அதனால் சிவாவை பொறுத்த மட்டும் வந்து காமராஜர் அவமதிக்கிற மாதிரியான விஷயங்கள் அதில் எதுவும் இல்லை ஆக்சுவலாக. வந்து அவர் கருணாநிதியை பாராட்டினது தான் காங்கிரஸ்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ம், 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 ம். ம், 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 ம். இதுல இன்னொன்னு திமுக ப-
பாராட்டினது அது ஆதாரம் ஏதாவது தெரியல, அப்படி பாராட்டினதா அவர் சொன்னது தான் அவருக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு போல் இருக்கு.
கூட்டணியில இருக்காங்க, நீண்ட நாளா கூட்டணியில இருக்காங்க. இப்போ வந்திருக்கிற இந்த நெருடல் விரிசலா மாற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது.
ம்.
இனிமேல் அடுத்த எலெக்ஷனில் ஜோதிமணிக்கு வேணால் சீட்டு கிடைக்காது இருக்கலாம், அவ்வளோதான்.
அப்படியா?
ஆமாம்,
அவங்க காமராஜருக்காக அவங்க கட்சி சார்பா குரல் கொடுக்குறாங்க சார்.
ஆமாங்க. இது அது கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கணும்ல, குரல் கொடுக்கணும்ல. இது மாதிரி திடீர்னு எடுத்தது திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் அரசியல் ரீதியான பகை இருக்க தான் செய்து காமராஜருக்கு இருந்தது.
ம்.
அதுக்கு நீங்கள் வரலாறு தெரியாமல் பேசினீங்கன்னு என்ன அர்த்தம்?
ம்.
அவர் ஏசி பயன்படுத்தினான்னு சொன்னதே தப்பா? ஏசி பயன்படுத்துறது உண்மை தானே. அவர் திருமலை பிள்ளை ரோடில் இருந்த ரூமில் ஏசி இருந்து தானே இருந்தது. அதே மாதிரி ராஜாராம நாயுடு சொன்ன விஷயங்கள்லாம் உண்மைன்னு கருணாநிதி பேசிலேருந்தே தெரியுது இல்லை.
ம். ம்.
அந்த ஜனநாயகத்தை கா காக்க காக்கிறதுல உங்களுக்கு ஒரு பங்கு இருக்குன்னு பாராட்டினது தான் காமராஜர் கருணாநிதியை பாராட்டினாரா அப்படின்னா, பா திமுக காமராஜர் தோக்கடிச்சதே கருணாநிதி தான், திமுக தான்னா. கருணாநிதி திமுக வந்து காமராஜர் இருக்கும்போது திமுக பல விதங்களில் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது இப்போ நம்ம சொல்லக்கூட வேண்டாம். அந்த மாதிரிலாம் விமர்சனம் கார்ட்டூன்லாம் போட்டிருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது அரசியல். பட் இறந்து போன பிறகு அவருக்கு எமர்ஜென்சியில் அவருக்கு கொடுத்த பாதுகாப்பு, இறந்து போன பிறகு அவருக்கு கொடுத்த மரியாதை, அதெல்லாம் திமுக பண்ணது ஆக்சுவலாக. அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்ல. திருச்சி சிவா சொல்லிட்டாருன்றதுக்காக நீங்கள் இப்படி ஒரேடியாக துள்ளி குதிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. கொஞ்சம் யோசிச்சு பேசியிருக்கலாம். ரெண்டு கட்சியும் உறவுல இருக்கிறதுனால அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் வெரிஃபை பண்ணி பேசியிருக்கலாம். வேலுச்சாமி பேசலாம், வேலுச்சாமிக்கு எந்த பதவியிலும் இல்லை, அவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இருக்கார், அவர் என்ன வேணால் பேசலாம். நீங்கள் எம்பியா இருக்கீங்கல்ல, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பேசணும்ல. இது எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணாது.
போறோம். ம், ம்.
திமுக காங்கிரஸ் உறவை எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.